நண்பர்களே, இது வந்து ரெண்டாவது வயல். ரெண்டாவது வயல் பார்த்தீங்கன்னா அந்த முக்குலேருந்து ஆரம்பித்தேன். அந்த முக்கில் அந்த மரத்தெல்லாம் ஒதுக்கிட்டு அந்த முக்குலேருந்து ஆரம்பித்து எல்லாமே வாங்கு வரப்பு தான். அப்புறம் அந்த முக்குலேருந்து வாமடை வச்சுருந்தோம். தண்ணி ஏகப்பட்ட தண்ணி கிடக்குன்னு சொல்லி வாமடை வச்ச இடத்துல மட்டும் கொஞ்சம் அள்ளி வச்சுருந்தேன். ஏன்னா அது வந்து ரொம்ப பள்ளமாக இருந்துச்சு. அப்புறம் தண்ணி வந்துச்சுன்னா எல்லாமே வடிஞ்சு வெளியே போயிடும். அதுக்கு தான் இந்த வரப்பு வந்து அள்ளி வைக்கக்கூடிய வரப்பு. ஸோ இது வந்து அந்த சைடு பள்ளத்தில் தண்ணி வடியும். அதனால தான் அந்த வரப்பு வந்து ஏன் அள்ளி வைக்கலன்னு கேட்டிங்கன்னா, போன டைம் வந்து நல்லா அள்ளி வச்சாச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அதனால் அள்ளி வைக்கல. ஏன்னா உழுதடிச்சு பார்த்தீங்கன்னா நேற்று தான் உழுதடிச்சிருக்காங்க. ஒரே அடி தான் அடிச்சிருக்காங்க. இது வந்து ரெண்டு அடி அடிச்சு போடுவோம், இல்லை ஒரு நாள் தள்ளியாக போடுவோம். ரொம்ப பேர் அது வந்து கொஞ்சம் மணல் காடு, ஏன்னா பூரா கல் காடு, இன்னும் பூராவே இந்த கல் தான் இருக்கும். அதே மாதிரி கல் கல்லாக இருக்கனால மம்பட்டியில் வெட்டுப்படாது. அதனால் வாங்குறப்ப மட்டும்தான். அப்புறம் இந்த வரப்பு பார்த்தீங்கன்னா வாங்குறப்ப இந்த சைடு பார்த்தீங்கன்னா தரிசு வயல், அது அவங்க தான் அள்ளி வைக்கணும். அதனால் நம்ம வந்து விட்டோம். அது இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம தான் அள்ளி வைக்கணும். அந்த சைடும் தரிசு வயல் தான். தண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வடிஞ்சுன்னா வடிஞ்சிட்டு போகுது. ஏன்னா ஓடையில் தண்ணி போகிறதுனால தண்ணி வந்து கீழே வந்துகிட்டே இருக்கும். நம்ம வயலுக்கு வந்து பாஞ்சிட்டே இருக்கும். எப்பவும் வந்தே தான் இருக்கும். நம்ம தத்துவா மட்டும் மட்டும் வச்சு விட்டோம்னா போதும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சுது. வெட்டி முடிக்க போகிறோம். முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். அப்புறம் நட்ட வயலுக்குலாம் கொஞ்சம் தண்ணி பாய்ச்சிட்டு போகணும். அந்த ரெண்டு வரப்பு இருக்குது. ரெண்டு வரப்பு மட்டும் வெட்டிட்டு பார்க்கலாம்.